எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் திரு ஷிவ் கேரா அவர்களுடைய you can win புத்தகத்தை தமிழில் 20 20 நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக கேட்டுட்ருக்கோம். வாங்க இன்னைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
குறிக்கோள் பேர் ஆர்வத்தை கொண்டு வரும். ஒரு குறிக்கோளை கண்டுபிடிக்கவோ அல்லது உருவாக்கவோ செய்து பிறகு அதை ஆர்வத்தோடும் பொறுமையோடும் பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் என் குறிக்கோளுக்கு அருகாமையில் வந்து இருக்கிறேனா, இந்த இடத்தை வாழ்வதற்கு சிறந்த இடமாக செய்து கொண்டிருக்கிறேனா என்று நமக்குள் நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். இதற்கான பதில் இல்லை என்று வந்தால் என் வாழ்வில் ஒரு நாளை வெறுமனை வீணடித்து விட்டேன் என்பதாகும். நமது பங்களிப்பிற்கு தகுந்தாற் போன்று நம் வாழ்க்கை நமக்கு பரிசளிக்கும். வாழ்வில் ஒரு குறிக்கோளை நாம் எவ்வளவுக்கெவ்வளவு விரைவாக கடைபிடிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது சிறந்ததாகும். வாழ்வின் குறிக்கோளுக்காக நடைபெறும் முடிவடையாத தேடுதல் தான் நமக்கிருக்கும் மாபெரும் சவால் என்று தோன்றுகிறது. இது தனி நபர்களுக்கு மட்டுமல்ல, மாறாக நம் குடும்பங்களுக்கும் அமைப்புகளுக்கும் நாட்டுக்கும் ஆகும். நமது குறிக்கோளும் மதிப்புகளும் தெளிவான உடனேயே சுய தேவைகளுக்கும் சமுதாய கடமைகளுக்கும் இடையே உள்ள போராட்டங்கள் அவற்றுக்கிடையான ஒரு தார்மீக சமநிலையை கண்டுபிடிக்கின்றன. நம்முடைய நிலையை எப்போது தடுப்பது என்று நாம் உணர்ந்து கொள்கிறோம். அந்த சமயமே குறுகிய கால லாபங்களுக்கான தவறான முடிவுகளை விட நெடுங்கால லாபங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்க ஆரம்பித்து விடுகிறோம். ஞானமும் முதிர்ச்சியும் முக்கிய பிரச்சனைகளை நன்றாக புரிந்து கொள்ள செய்கின்றன. முடிவில்லாமல் வாழப்போகிறோம் என்பது போல கற்றிடுங்கள், நாளையே இறக்கப் போகிறோம் என்பது போல வாழ்ந்திடுங்கள். மகாத்மா காந்தி. மற்றவர்களுக்கு உதவாமல் நாம் நமக்கு உதவி கொள்ள முடியாது. மற்றவர்களை வளப்படுத்தாமல் நாம் நம் வாழ்வை வளப்படுத்த கொள்ள முடியாது. மற்றவர்களுக்கு செல்வம் கொண்டு வராமல் நாம் செல்வத்தை பெற முடியாது. ஜானட் கோல், ஸ்பெல்மேன் கல்லூரி. ஜானட் கோல், சராசரி தன்மையோடு திருப்தி அடையும் ஒருவரை நீங்கள் எனக்கு காட்டுங்கள், உடனே நான் தோல்வியை தழுவுவதற்கு நிர்ணயிக்கப்பட்ட ஒருவரை உங்களுக்கு காட்டுகிறேன் என்று ஒரு முறை சொன்னார். வாழ்க்கை என்பது ஒரு பார்வையாளரின் விளையாட்டல்ல. நாம் வெறுமனே உட்கார்ந்து கொண்டு நிகழ்வுகள் நடக்கட்டும் என்று பார்த்து கொண்டிருக்க முடியாது. வாழ்க்கையை பொருள் உள்ளதாக ஆக்குவதற்காக ஒரு குறிக்கோளை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். பிறகு அந்த குறிக்கோளை அடைவதற்கு முயற்சிக்க வேண்டும். ஒரு குறிக்கோளோடு வாழ்வது, லிவிங் வித் அ பர்பஸ். நாம் எல்லோரும் இந்த உலகில் ஒரு குறிக்கோளுக்காகவே படைக்கப்பட்டு இருக்கிறோம். நாம் ஒரு பெரிய நிகழ்வின் ஒரு அங்கமாகும். ஆனால் வெகு சிலரே வாழ்வில் தங்களது குறிக்கோளை கண்டுபிடிக்கிறார்கள். நம்மில் பலர் வெறுமனே வாழ்கிறோம், அவ்வளவே. நமது நாட்களை சிறப்பானவையாக்காமல் அவற்றை வெறுமனே எண்ணிக்கொண்டிருக்கிறோம். டாக்டர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை ஒரு முறை நாம் ஏன் இங்கே இருக்கிறோம் என்று கேட்டார்கள். அவர், பிரபஞ்சமே ஒரு விபத்து என்றால் நாமெல்லாம் விபத்துக்களே, ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் ஏதாவது பொருள் இருந்தால் நமக்குள்ளும் பொருள் இருக்கிறது என்று பதிலளித்தார்.
அவர் மேலும், நான் இயற்பியலை அதிகம் படிக்க படிக்க நான் விஞ்ஞானத்தை தாண்டிய உண்மையை நோக்கி அதிகம் ஈர்க்கப்படுகிறேன் என்று சொன்னார். இறுதியில் தோல்வியடையும் செயலில் வெற்றி பெறுவதை காட்டிலும் இறுதியில் வெற்றி பெறும் ஒரு செயலில் தோல்வியடைவேன். ஊட்ரோ வில்சன். நம் பண்புகளை நாம் எங்கிருந்து கற்கிறோம்? Where do we learn our values from? நான் அண்மையில் நியூ ஜெர்சியில் உள்ள டீனெக்கில் ஒரு ஆசிரியர் நடத்திய ஒரு உயர்நிலை பள்ளி பண்புகளை தெளிவுபடுத்தும் வகுப்பு பற்றிய கதையை படித்தேன். வகுப்பில் உள்ள ஒரு பெண் $1000 உள்ள ஒரு பர்ஸை கண்டெடுத்து அதன் சொந்தக்காரரிடம் திரும்பி தந்தாள். அந்த ஆசிரியர் அச்செயல் பற்றிய வகுப்பின் கருத்தை கேட்டார். அவளது சக மாணவர்கள் எல்லோருமே அந்த பெண் ஒரு முட்டாள் என்று முடிவெடுத்தனர். பெரும்பாலான மாணவர்கள் யாராவது கவனக்குறைவாக இருந்தால் அவர்கள் தண்டிக்கப்படவே வேண்டும் என்று எண்ணினர். தனது மாணவர்களிடம் ஆசிரியர் என்ன சொன்னார் என்று கேட்டவுடன் அவர், நிச்சயமாக நான் எதுவுமே சொல்லவில்லை. எது சரி எது தவறு என்ற நிலையில் நான் இருந்தால் நான் அவர்களுடைய ஆலோசகர் இல்லை. நான் என் கருத்துக்களை திணிக்க முடியாது என்று பதிலளித்தார். நமது பெற்றோர்களிடமிருந்தும் ஆசிரியர்களிடமிருந்தும் பண்புகளை நாம் கற்கவில்லை என்றால் வேறு யாரிடமிருந்து கற்பது? அவர்கள் நமக்கு பண்புகளை கற்றுத்தரவில்லை என்றால் நாம் தொலைக்காட்சிகளிலிருந்தும் பிற விரும்பத்தகாத இடங்களிலிருந்தும் தவறாக கற்றுக்கொள்கிறோம். சமுதாயம் குழம்பி விடுவதில் ஒன்றும் ஆச்சரியமில்லை. மேலே குறிப்பிட்ட உதாரணத்தில் உள்ள ஆசிரியர் சிதைக்கப்பட்ட பண்புகளுடன் கூடிய பொறுப்பற்றவர் மட்டுமல்ல, நம் குழந்தைகளுக்கு நடத்த தகுதியற்றவரும் ஆவார். வெற்றி பெறுவதும் வெற்றியாளர்களும், வின்னிங் வர்சஸ் வின்னர்ஸ். வெற்றி பெறுவதும் என்பதற்கும் வெற்றியாளராக இருப்பதற்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன? வெற்றி பெறுவது என்பது ஒரு நிகழ்வாகும். வெற்றியாளராக இருப்பது என்பது ஒரு உணர்வாகும். வெற்றியாளர்கள் தம் பண்பு அமைப்புகளை சார்ந்த கோணத்தில் வெற்றி பெற்று கொண்டிருப்பார்கள். 3 மாபெரும் வெற்றியாளர்கள். ஒலிம்பிக் என்பது ஒரு வாழ்நாள் நிகழ்வாகும். லாரன்ஸ் லெமியக்ஸ் சிக்கலில் மாட்டிக்கொண்ட தனது சக போட்டியாளருக்கு உதவுவதற்காக படகு போட்டியில் படகோட்டுவதை நிறுத்திவிட்டார். உலகம் முழுவதும் இதனை பார்த்து கொண்டிருந்தது. வெற்றி பெறும் விருப்பத்தை விட பிறர் உயிரின் பாதுகாப்பிற்கான தனது முன்னுரிமை பெரிதானது. அவர் போட்டியில் வெற்றி பெறவில்லை. ஆனாலும் அவர் ஒரு மாபெரும் வெற்றியாளரானார். உலகம் முழுவதும் உள்ள அரசர்களும் அரசிகளும் அவரை கௌரவித்தார்கள். ஏனென்றால் அவர் ஒலிம்பிக்கின் உணர்வை காப்பாற்றிவிட்டார். ரூபன் கன்சாலஸ் பற்றிய கதை ஒன்றை கேட்டிருக்கிறேன். அவர் டென்னிஸ் பந்தயத்தின் இறுதிப் போட்டியில் ஆடிக்கொண்டிருந்தார். அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. அவர் உலக பட்டத்திற்காக விளையாடி கொண்டிருந்தார். இறுதி ஆட்டத்தில் போட்டிக்கான பாயிண்டை பெறுவதற்காக ஒரு மிகப்பெரிய ஷாட் அடித்தார். நடுவரும் லைன்ஸ்மேனும் அந்த அடி மிக சரியானது என்று உறுதிப்படுத்தி கொண்டு அவரை வெற்றியாளர் என்று அறிவித்தனர். ஆனால் கன்சாலஸ் சிறிது நேரம் கழித்து தயக்கத்துடன் பின்னால் திரும்பி தன் எதிரி அணி வீரரின் கையை பற்றி குலுக்கியவாறு, அந்த அடி தவறானது, என்று சொன்னார். அதன் பலனாக அவர் ஆட்டத்தை இழந்தார். ஆகவே போட்டியில் தோல்வியுற்றார். எல்லோரும் வாயடைத்து நின்றனர். வெற்றி முகப்பில் உள்ள ஒருவர், அதிலும் அவருக்கு சாதகமாகவே விளையாட்டின் அதிகாரிகள் இருந்தும் தன்னை தகுதி இழக்க செய்து கொண்டு தோற்பதை யார்தான் கற்பனை செய்து பார்க்க முடியும்? அவரிடம் அவர் ஏன் அப்படி செய்தார் என்று கேட்டவுடன் கன்சாலஸ், எனது நாணயத்தை காப்பாற்றி கொள்ள அது ஒன்றுதான் ஒரே வழி என்று பதிலளித்தார். அவர் போட்டியில் தோல்வி அடைந்தார். இருந்தாலும் அவர் ஒரு வெற்றியாளர் தான். ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக விற்பனையாளர் குழு ஒன்று நகரில் இருந்து சென்றது. அவர்கள் இரவு உணவிற்கு வெள்ளி மாலை வீடு திரும்பி விடுவதாக தங்களது குடும்பத்தினருக்கு சொல்லியிருந்தனர். ஆனால் கூட்டங்கள் எப்படி இருக்குமோ அப்படியே வழக்கமாக ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து குறித்த நேரத்தில் கூட்டத்தை முடிக்க முடியவில்லை. அவர்களுக்கு தாமதமாகியது. அவர்கள் விமானத்தை பிடித்தாக வேண்டும். டிக்கெட்டுகளை கையில் எடுத்துக்கொண்டு விமான நிலையத்திற்கு கடைசி நிமிடத்தில் வந்து சேர்ந்து விமானம் சென்றிருக்காது என்ற நம்பிக்கையில் ஓடினார்கள். அவ்வாறு ஓடும்போது அவர்களில் ஒருவர் ஒரு மேஜையை தட்டிவிட்டு விட்டார். அந்த மேஜையின் மேல் ஒரு பழக்கூடை இருந்தது. எல்லா பழங்களும் சிதறி அடிபட்டு விட்டன. ஆனால் நிற்பதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. அவர்கள் ஓடியபடியே இருந்தனர். விமானத்தினுள் ஏறி அமர்ந்தவுடன் எல்லோரும் நிம்மதி பெருமூச்செறிந்தனர், ஒருவரை தவிர. அவர் தன் மனசாட்சியால் உந்தப்பட்டு எழுந்தார். தன் நண்பர்களிடம் விடைபெற்றுக் கொண்டு கீழே இறங்கினார். அவர் பார்த்த காட்சி அவர் அவ்வாறு வந்துவிட்டதை எண்ணி சந்தோஷப்பட வைத்தது. அவர் இடறிவிட்ட மேஜை அருகே பிழைப்பிற்காக பழங்களை விற்று கொண்டிருந்த ஒரு 10 வயது பார்வையற்ற சிறுமி நின்று கொண்டிருந்தாள். நாங்கள் உனது இன்றைய பொழுதை நாசமாக்கி விடவில்லை என்று நினைக்கிறேன் என்று சொன்னார். தனது பாக்கெட்டிலிருந்து $10 எடுத்து அவளிடம் தந்தவாறு, இது பழங்களுக்காக என்று சொல்லி விடைபெற்றார். அந்த பெண்ணிற்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க முடியவில்லை. அவளால் கேட்க முடிந்ததெல்லாம் காலடிகள் போவதைத்தான். காலடிகளின் சப்தம் ஓய்ந்தவுடன் அவள், நீங்கள் கடவுளா என்று கத்தினாள். அவர் தனது விமான பயணத்தை தவறவிட்டு விட்டார். அவர் ஒரு வெற்றியாளரா? நிச்சயமாக ஒரு பதக்கம் இல்லாமலே ஒருவர் வெற்றியாளர் ஆக முடியும். பண்பு சார்ந்த கோணத்தில் இல்லாத பட்சத்தில் ஒரு பதக்கம் பெற்றாலும் ஒருவர் தோல்வியாளரே ஆகும். வெற்றி பெறுவது ஒரு நிகழ்வாகும். வெற்றியாளராக இருப்பது ஒரு உணர்வாகும். Winning is an event, being a winner is a spirit. நூற்றுக்கணக்கானவர்களோடு ஒரு 3 நபர்கள் மாரத்தான் பந்தயத்தில் ஓடினார்கள். பதக்கத்தை வென்றதோ 4வது நபர். அதற்காக இந்த மூவரும் தோல்வியடைந்து விட்டார்கள் என்று பொருளாகுமா? இல்லவே இல்லை. அந்த மூவருமே வெவ்வேறு குறிக்கோள்களுடன் பந்தயத்தில் கலந்து கொண்டார்கள். முதலாம் அவர் தன் நீடித்த உறுதிப்பாட்டை சோதிக்க ஓடினார். அதனையே நிகழ்த்தி காட்டினார். அவருடைய எதிர்பார்ப்புகளை விட சிறப்பாகவே வந்தார். இரண்டாம் அவர் முன்னர் தான் நிகழ்த்தியதை விட முன்னேறி காட்ட விரும்பினார். அதனையே செய்தார். மூன்றாம் அவர் தன் வாழ்நாளில் அதற்கு முன்னால் மாரத்தானில் ஓடியதே இல்லை. அவரது குறிக்கோள் பந்தயத்தில் முழுமையாக ஓடி இலக்கு கோட்டை அடைந்துவிட வேண்டும் என்பதே ஆகும். அதனையே அவரும் செய்தார். இவை நமக்கு என்ன சொல்கின்றன? வெவ்வேறு குறிக்கோள்களை உடைய அந்த மூவரும் அவற்றை நிறைவேற்றினார்கள். ஆகவே யார் பதக்கத்தை வென்றிருந்தாலும் அவர்கள் எல்லோருமே வெற்றியாளர்களே. மார்க் டைவன் சொன்னது போல, ஒரு கௌரவத்தை பெற்றிருந்து அதற்கு தகுதியற்று இருப்பதை விட அதை பெறும் தகுதி இருந்தும் அதனை பெறாமல் இருப்பதே சிறந்ததாகும். ஏனென்றால் மதிப்பு என்பது தகுதி பெற்றிருப்பதே தவிர வேறு எதையும் பெற்றிருப்பது இல்லை. வெற்றி பெறுவது ஒன்றே குறிக்கோளாக இருந்தால் வெற்றியோடு வரும் உள்ளார்ந்த பரிசுகளை ஒருவர் தவறவிடலாம். வெற்றி பெறுவதை விட முக்கியமானது கௌரவத்துடனான வெற்றியும் வெற்றி பெற்றதற்கான தகுதியும் ஆகும். நேர்மை இல்லாத முறையில் வெற்றி பெறுவதை விட கௌரவத்துடன் தோற்பது சிறந்ததாகும். கௌரவத்துடன் தோற்பது என்பது சரியான பயிற்சி இல்லாததை குறிக்கலாம். ஆனால் நேர்மையற்ற வெற்றி என்பது பண்பு இல்லாமையை குறிக்கும். ஒருவரது பண்பு பற்றிய உண்மையான சோதனையாவது அவர் தன்னை எப்போதுமே கண்டுபிடிக்க முடியாது என்று அறிந்திருக்கும் போது அவர் என்ன செய்வார் அல்லது செய்ய மாட்டார் என்பதே ஆகும். வெற்றி பெறுவதற்காக ஒருவர் தனது நாணயத்தை இழப்பதும் குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுப்பதும் பயனுள்ளது ஆகாது. நீங்கள் ஒரு கோப்பையை வெல்லலாம், ஆனால் உண்மையை அறிந்திருப்பதால் நீங்கள் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டீர்கள். கோப்பையை வெல்வதை விட மிகவும் முக்கியமானது நல்லதொரு மனிதராக இருப்பதே ஆகும். வெற்றியாளர்கள் ஒவ்வொரு நாளையும் கடைசி நாளாகவே நினைத்து வாழ்ந்து வேலை செய்கிறார்கள். ஏனெனில் ஏதாவது ஒரு நாள் கடைசி நாளாக இருக்க போகிறது. அந்த நாள் எது என்பதை நாம் அறிய மாட்டோம். அவர்கள் இறக்கிற போது வெற்றியாளர்களாகவே இறக்கிறார்கள். வெற்றிகளை விட சில தோல்விகள் மிக சிறந்த வெற்றிகளாக இருக்கின்றன. Michael D Montaigne. வெற்றியாளர்கள் பண்பமைதி உடையவர்கள். Winners are gracious. வெற்றியாளர்கள் பண்பாளர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். அவர்கள் ஒருபோதும் தங்களை பற்றி தற்பெருமை அடித்துக் கொள்ள மாட்டார்கள். அவர்கள் தங்களது குழு உறுப்பினர்களையும் எதிரிகளையும் கூட மதித்து அவர்களை பாராட்டுவார்கள். பலரும் எப்படி வெற்றி பெறுவது என்பதை அறிவார்கள். ஆனால் சிலருக்கே அந்த வெற்றியை எப்படி கையாள்வது என்பது தெரியும். நமது வெற்றியில் மற்ற சிலரை வெறுப்படைய செய்யும் ஏதாவது சில விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கும். வெற்றிக்கான செயல் திட்டம், ப்ளூ பிரிண்ட் ஃபார் சக்சஸ். நிறுவனங்களுக்கு தனிப்பட்ட முறையிலும் திறந்தவெளி பொது நிகழ்ச்சிகளிலும் வெற்றிக்கான செயல் திட்டம் என்ற 3 நாள் கருத்தரங்கை நாங்கள் நடத்துகிறோம். இது வெற்றியாளர்கள் வித்தியாசமானவற்றை செய்வதில்லை, அவர்கள் செய்வதையே வித்தியாசமாக செய்கிறார்கள் என்ற தத்துவத்தை அடியொற்றியது. இந்த தத்துவம் வெற்றி பெறுவது மட்டுமே ஒரே வழி என்ற நம்பிக்கைக்கு எதிராக வந்தது. இரண்டாவதாக சொன்ன தத்துவம் இந்த உண்மை என்று நம்புகிற மக்களின் நாணயத்தை சந்தேகப்படும்படி வைத்து விடுகிறது. இது வெற்றி பெறும் வெறி இல்லை, மாறாக இது அப்பட்டமான நேர்மையின்மையாகும்.
ஒரு சிறந்த விளையாட்டு வீரனுக்கு வெற்றி பெறும் வெறி என்றால் 100% முயற்சி செய்யாமல் 200% முயற்சி செய்வது. வெற்றி பெறுவதற்கு எதிரணி வீரரின் தவறினை பயன்படுத்திக் கொள்வது. எதிராளியின் தவறை பயன்படுத்தாமல் இருப்பது ஒரு தவறாகும். ஆனாலும் வெற்றி பெறுவதற்காக தவறாக விளையாடுவது வெற்றி பெறும் வெறி இல்லை. இது அப்பட்டமான நாணயமின்மையாகும். நியாயமற்ற முறையில் வெல்வது தற்காலிக வெற்றியை தரலாம். ஆனால் இது நிச்சயமாக மன திருப்தியை தராது. உண்மை என்னவென்றால் வாழ்க்கையே ஒரு போட்டியாகும். நாம் போட்டியிட்டாக வேண்டும். உண்மையில் போட்டியே போட்டிக்கு உரியவர்களை வளர செய்கிறது. வெற்றி பெறுவது குறிக்கோளாகும் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை. ஆனால் வெற்றி பெறுவது என்பது முறையாகவும் முழுமையாகவும் நாகரிகமாகவும் விதிக்கு உட்பட்டும் இருக்க வேண்டும். வெற்றியாளர்கள் ஒரு அடிச்சுவட்டை விட்டு செல்கின்றனர். Winners leave a legacy. தலை சிறந்த மக்கள் தங்களுக்கு பிறகு ஏதாவது விட்டு செல்கின்றனர். வெற்றியாளர்கள் எதையுமே தனியாக சாதிக்க முடியாது என்பதை கண்டுகொள்கிறார்கள். சாம்பியன்கள் பதக்கங்களை வென்றாலும் கூட அவர்களது வெற்றிக்கு பின்னால் பலர் இருப்பதையும் அவர்கள் இல்லாமல் அது சாத்தியமாக இருக்காது என்பதையும் உணர்கிறார்கள். அவர்களது ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பயிற்சியாளர்கள், விசிறிகள், வழிகாட்டும் அறிவுரையாளர்கள் என்று வெற்றியாளர்களுக்கு உதவியவர்கள் யாருக்குமே அந்த கடனை முழுமையாக திருப்பி தர முடியாது. சற்றே நன்றியை காட்டும் ஒரே வழி தங்களுக்கு பின் வருபவர்களுக்கு உதவுவதுதான். கீழ்வரும் பாடல் இதை அழகாக சொல்கிறது. பாலம் அமைப்பவர், த பிரிட்ஜ் பில்டர். தன்னந்தனியே நெடுஞ்சாலையில் வந்த முதியவர் ஒருவர் குளிரும் பனியும் வாட்டும் ஒரு மாலை வேளையில் பரந்த ஆழ்ந்த அகலமான நிலப்பிளவு ஒன்றை அடைந்திட்டார். வழிந்தோடிடும் கொந்தளிக்கும் அலைகளோடும் மங்கள் ஒளியில் கடந்திடும் அம்முதியவருக்கு இல்லை பயம் அந்த அலையின் மேல். ஆனால் அக்கரை சேர்ந்த அவர் சற்றே திரும்பி பிளவின் மேல் கட்டினார் பாலம் ஒன்றை. அருகினில் ஒரு சக பிரயாணி முதியவரே என விழித்து, இங்கே பாலம் அமைப்பதனால் உமது பலத்தை வீணாக்குகிறீர். முடிந்திடும் நாளில் உமது பயணம் முடிந்திடும். இது வழி இனி ஒருபோதும் வரப்போவதில்லை மீண்டும். ஆழ்ந்த அகல பிளவை கடந்தே விட்டீர். நீர் அளவில் பெரிய அலையில் பாலம் ஏன் கட்டினீர்? தன் வெண்முடி தலை தூக்கிய அம்முதியவர், நல் நண்பரே, நான் கடந்துவிட்ட இப்பாதையில் நாளை எனக்கு பின்னால் நடந்திடும் இளைஞனின் பாதம் இவ்வழி கடக்கும். என்னை வீழ்த்தாத இந்த பிளவே படுகுழி ஆகிவிடலாம். அவ்வழகு முடியுடை இளைஞனுக்கே அவனும் மங்கள் ஒளியிலே கடக்க வேண்டும். நல் நண்பரே, நான் கட்டும் இப்பாலம் அவனுக்கே. Will Alan Dromgoole. Socrates பிளேட்டோவிற்கு கற்றுத்தந்தார். பிளேட்டோ அரிஸ்டாட்டிலுக்கு கற்றுத்தந்தார். அரிஸ்டாட்டில் மாவீரன் அலெக்சாண்டருக்கு கற்றுத்தந்தார். ஆக ஞானம் என்பது பின் வருபவர்களுக்கு தரப்படாமல் இருந்தால் அது மறைந்தே போயிருக்கும். நமது மாபெரும் பொறுப்பே எதிர்கால தலைமுறையினர் பெருமையோடு சொல்லிக் கொள்ளுகிற அடிச்சுவடொன்றை விட்டு செல்வதே ஆகும். மாறி வரும் பண்புகள், இன்றைய பண்புகள்.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.